இப்போ கார் பழகிறதா இருந்தால் டிரைவிங் ஸ்கூலில் போய் பழகலாமா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற காரே யூஸ் பண்ணி பழகலாமா?
என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் அடிப்படையை வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூலில் போய் பழகிறது ரொம்ப நல்லது, சேஃப் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு கார் இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு யார் டிரைவிங் சொல்லி தருவாங்க?
ம். வீட்டில் பேரண்ட்ஸ் அந்த மாதிரி அதான் சொல்கிறேன்.
சொல்லி தருவாங்க. இல்லைன்னா அண்ணன் தம்பி யாராவது சொல்லி தருவாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
உரிமை வந்து அதிகம் எங்கே இருக்குதோ, இப்போ வந்து அப்பா வந்து ஒரு மகனுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அப்பா வந்து மகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு அண்ணன் வந்து தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, தம்பி வந்து அக்காவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி உறவு முறைகளில் வந்து நீங்கள் டிரைவிங் கற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு டென்ஷன் வந்து கிரியேட் ஆகும்.
ம்.
ஓகே, ஏன்னா உரிமை அதிகமாக இருக்குல்ல. கார் டிரைவிங் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு விஷயம் கூட. பார்க்கறதுக்கு எளிமையாக தெரியும். எப்போவுமே வாகனங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான மெஷின். அதை நீங்கள் சரியாக கையாள தெரியல அப்படின்னா அது மற்றவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தை கூட விளைவித்து விடும்.
ம்.
மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, வண்டி ஓட்டுறவங்களுக்கும் கூட.
ம்.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகி பல விபத்துகள் நடந்துவிடும். அது மாதிரி கணவன் மனைவிக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆமாம்.
அது என்ன நடந்துரும் அப்படின்னா, அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு கணவன் வந்து மனைவிக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது, இந்த மேனுவல் கார் டிரைவிங் பண்ணும் பொழுது ஏதாவது தப்பு நடந்து போச்சு அப்படின்னா, எனக்கு உனக்கு ஒழுங்காவே பண்ண தெரியாதா, என் வண்டியை நீ எதை ஆக்கிறாத, என் வண்டியில் வந்து, ஏன்னா ஜென்ஸுக்கு தெரியும் ஒரு விஷயத்த வந்து ஏதாவது பண்ணியாச்சுன்னா அதில் கிளச் ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக என் வண்டியை நீ உடச்சிடாத அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள பயங்கரமாக சண்டை வந்துடும்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் ஸ்மூத்தாக போன லைஃபு பெரிய சண்டையில் போய் முடிஞ்சிடும். வாழ்க்கை முழுக்க அதை மறக்க முடியாத சூழலுக்கு போயிடும். எனக்கு நீங்கள் டிரைவிங்கே கற்றுத்தர வேண்டாங்க, உங்கள் காரே எனக்கு தேவையில்லை, எனக்கு டிரைவிங்கே வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைக்கு பல பேர் இங்கே வந்தது உண்டு.
ம்.
சொல்லி கொடுக்குறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியணும்ல.
ஆமாம்.
டிரைவிங் தெரியும், எனக்கு கார் ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிற தகுதி வந்து கிடைச்சிடாது. சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது வேற, டிரைவிங் தெரியும் அப்படிங்கிறது வேற.
ம்.
ரைட்டா? இப்போ நமக்கு வந்து ஏபிசிடிலாம் தெரியும், இருந்தாலும் நம்ம ஏன் பிள்ளைங்களை கொண்டு ஸ்கூலில் விடுறோம்? நம்ம சொல்லி கொடுத்தா சரியாக வராது.
ம்.
அந்த ஸ்கூலில் வந்து டீச்சர் சொல்லுவாங்க, A for apple, B for பேங்கிள்னு சொல்லி அப்படியே தலையாட்டி அசைச்சு சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க ஒழுங்காக கற்றுக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் என்ன பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் டிரைவிங் வந்து கற்றுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிருங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் மேனுவல் காரில் கற்றுக்கிறீங்கன்னு வைங்களேன், நமக்கு வந்து கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு பேர் வந்து பக்கத்தில் இருக்கும். கோ டிரைவர் சீட்டில் வந்து அவங்களுக்கும் அதே மாதிரி வச்சுருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, சப்போஸ் நீங்கள் பிரேக் அடிக்க மறந்துட்டீங்க அப்படின்னா அவங்க பிரேக் அடிச்சிருவாங்க.
ம். ம்.